வணக்கம். இன்னைக்கு நாம எங்ககிட்ட இருந்து கிடைச்ச ஒரு குறிப்பை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
இதோட தலைப்பு அக்கம் பக்கத்து உறவுகளும் எதிர்பாராத விருந்தாளிகளும். இது அண்டை வீட்டு உறவுகள் பத்தி, அதுல வர்ற சில எதிர்பாராத கொஞ்சம் சங்கடமான சம்பவங்களை பத்தின ஒரு கதை பகுதி.
சரி.
இதுல வர்ற ஆட்களோட செயல்கள், அதுக்கு பின்னால என்ன இருக்கலாம், என்னென்ன கேள்விகள் இது எழுப்புதுன்னு கொஞ்சம் விரிவாக பேசலாம்.
கண்டிப்பா.
நோக்கம் என்னன்னா, இந்த குறிப்பிட்ட பகுதியில என்ன நடக்குது, அதிலிருந்து நாம என்ன புரிஞ்சுக்கலாம்னு ஆராயறது தான்.
ஆமா, இது அண்டை வீட்டார் உறவு, நம்பிக்கை, அப்புறம் இந்த தனிப்பட்ட எல்லை கோடுகள்னு நிறைய விஷயங்களை தொட்டு போகுது. ஒரு சிக்கலான சூழல் தான் இது காட்டுது.
ஆமா.
நாம இந்த கதைப்பகுதியை மட்டும் வச்சுக்குவோம். இதுல இருக்கிற சம்பவங்கள், அதோட தாக்கங்கள், அப்புறம் அது மறைமுகமா என்ன சொல்ல வருதுன்னு அலசலாம்.
சரி.
நமக்கு கிடைச்சிருக்கிறது ஒரு சின்ன பகுதி தான். ஆனா அதுவே பல கோணங்கள்ல யோசிக்க வைக்குது இல்லையா?
ஆமா, நிச்சயமா. சரி, அப்ப ஆரம்பிக்கலாம். கதை எப்படி தொடங்குது?
கணவன் வெளிநாட்டுல வேலை செய்யறாரு, மனைவி இங்க தனியா இருக்காங்க.
சரி.
அவங்க தான் கால்ல இருக்கிற முடியை எடுக்கிறதுக்கு, அதாவது வேக்சிங் இல்ல ஷேவிங் மாதிரி, அதுக்கு பக்கத்து வீட்ல இருக்கிற ஒரு காலேஜ் பையனோட உதவிய கேக்குறாங்க. இதுதான் மொத ஸ்டெப்.
ஓஹோ.
இந்த ஆரம்ப கோரிக்கைய எப்படி பார்க்கலாம்? இது சும்மா சாதாரணமா பக்கத்து வீட்ல செஞ்சுக்கிற உதவியா, இல்ல இதுல ஆரம்பத்திலே ஏதாச்சும் ஒரு அசாதாரண தன்மை இருக்கா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி நீங்க கேட்டது. மொத பார்வையில பக்கத்து வீட்ல உதவி கேட்கறது சகஜம்தான்.
ஆமா.
ஆனா இங்க உதவியோட தன்மையை பார்க்கணும். இது ஒரு பொருளை கொடுக்கறதோ வாங்குறதோ இல்ல.
சரி.
ஒரு சின்ன வேலையை செஞ்சு தரதும் இல்ல. இது ஒரு தனிப்பட்ட உடல் பராமரிப்பு விஷயம், ரொம்ப பர்சனல்.
ஆமாம். இத ஒரு பெண் தாம் பக்கத்து வீட்டு காலேஜ் பையன்கிட்ட கேக்குறாங்க.
ஆமா, அந்த உறவு முறையும் பார்க்கணும். வெறும் பக்கத்து வீட்டுக்காரங்கங்கிறத தாண்டி ஒரு பெண், ஒரு இளம் பையன், அங்க ஒரு வயசு வித்தியாசமும் இருக்குது.
கண்டிப்பா.
சூழலும் முக்கியம். கணவன் ஊர்ல இல்ல. இந்த காரணிகள் எல்லாம் சேர்ந்து இந்த கோரிக்கையை எப்படி மாத்துது?
சரியா சொன்னீங்க. இதுல ஒவ்வொரு விஷயமும் முக்கியம். பர்சனல் கேர் உதவி, வயசு வித்தியாசம் இருக்கிற எதிர்பாலினத்துக்கிட்ட கேக்குறது, அதுவும் கணவன் இல்லாதப்போ. இது எல்லாமே சேர்ந்து இது ஒரு சாதாரண பக்கத்து வீட்டு உதவியோட வரையறையில இருந்து கொஞ்சம் அப்படியா?
வெளியே கொண்டு போகுது.
இது முழுக்க முழுக்க அப்பாவித்தனமான கோரிக்கையா இருக்க வாய்ப்பே இல்லையான்னு கேட்டா இருக்கலாம். சில பேருக்குள்ள ரொம்ப க்ளோஸான வித்தியாசமான நட்பு இருக்கலாம்.
ஓ, சரி.
கலாச்சார பின்னணியில இது சகஜமா கூட இருக்கலாம். ஆனா பொதுவான சமூக நடைமுறைப்படி பார்த்தா இது கொஞ்சம் அசாதாரணமான அந்த பர்சனல் பவுண்டரிஸ சோதிக்கிற மாதிரி ஒரு கோரிக்கை தான்.
அப்போ முதல் பாடமே இதுவா இருக்குமோ? அதாவது பக்கத்து வீட்டு உறவுகள்ல நாம எதை சாதாரண உதவின்னு நினைக்கிறோம், எது அந்த பர்சனல் எல்லையை தாண்டுதுங்கிறதுல ஒரு தெளிவின்மை இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
அந்த பொண்ணோட கோரிக்கை ஒருவேளை அவங்க பார்வையில நார்மலா இருந்தாலும் பொது பார்வையில அது சில கேள்விகளை எழுப்புது இல்லையா?
நிச்சயமா எழுப்புது.
இது அந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் முன்னாடியே இருந்த பழக்கம் எப்படிப்பட்டதுன்னு நம்ம யோசிக்க வைக்குது.
நிச்சயமா. இது அவங்களோட முந்தைய பழக்கம் எவ்ளோ நார்மலா இல்ல அப்நார்மலா இருந்துச்சுன்னு காட்டலாம். ஒருவேளை அண்ணன் தங்கச்சி மாதிரி பழகி இருக்கலாம், இல்ல வேற மாதிரி நெருக்கம் இருந்திருக்கலாம்.
இருக்கலாம்.
ஆனா கோரிக்கையோட தன்மை, அந்த உதவியோட செயல்முறை, அதாவது கால்ல முடி எடுக்கிறது, இதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு பிசிக்கல் ப்ராக்சிமிட்டி, அதாவது உடல் ரீதியான நெருக்கம் தேவைப்படுது. இதுவே அந்த சூழலை சிக்கலாக்குது.
சரிதான். மொத முக்கியமான டேக்கவே இதுவா இருக்கலாம். அதாவது அண்டை வீட்டு உறவுகள்ல உதவின்னு சொல்லி தனிப்பட்ட எல்லைகளை தொடர கோரிக்கைகள் வந்து அந்த உறவோட தன்மையும் சம்பந்தப்பட்டவங்களோட நோக்கங்களையும் கேள்விக்குள்ளாக்க வாய்ப்பு இருக்கு. சரி, இந்த முதல் கட்டம், அதாவது அசாதாரண கோரிக்கை, பையன் உதவி செய்ய ஒத்துக்கிறது, இதுக்கப்புறம் கதை எப்படி போகுது?
அந்த பையன் உதவி செஞ்சிட்டு இருக்கும் போதே எதிர்பாராம அவனோட அப்பா அங்க வராரு. இதுதான் கதையோட டேர்னிங் பாயிண்ட் இல்லையா?
ஆனா இது ஒரு பெரிய திருப்பம்.
அவர் வந்ததும் என்ன செய்யறாரு?
அவர் வராரு, நிலைமைய பாக்குறாரு. உடனடியா அவர் செய்யற முதல் காரியம் தம் மகனை அங்கிருந்து அனுப்புறாரு.
ஓஹோ, இது ஒரு முக்கியமான செயல். ஏன் மகனை அனுப்புறாரு? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
பல மாதிரி யோசிக்கலாம். ஒரு பக்கம் பார்த்தா ஒரு அப்பாவா தன் பையன் வயசுக்கு மீறின இல்ல ஒரு சரியில்லாத சூழல்ல இருக்கிறத பார்த்து அவனை பாதுகாக்க நினைக்கிறாரு.
இருக்கலாம்.
நீ இங்க இருக்க வேணாம், வீட்டுக்கு போ அப்படின்னு அனுப்புறாரு. இது ஒரு அப்பாவோட இயல்பான பிரதிபலனமா இருக்கலாம் இல்லையா?
இருக்கலாம். அது ஒரு சாத்தியமான விளக்கம்தான். மகனை பாதுகாக்கிறது, இல்ல அந்த சூழல் சரியில்லான்னு நினைச்சு அவனை அதுல இருந்து வெளியே கொண்டு வர்றது. இது ஒரு மாதிரி பொறுப்புணர்ச்சியை காட்டலாம்.
ஆனா
ஆனா வேற கோணங்களும் இருக்கு. ஒருவேளை அந்த சூழலை பார்த்து அதுல இருக்கிற ஒரு வாய்ப்பை உணர்ந்து அதுக்கு தடையா இருக்கிற மகனை அப்புறப்படுத்துறாரா? இதுவும் ஒரு சாத்தியம். அவரோட அடுத்த செயலை பார்க்கும்போது இந்த ரெண்டாவது கோணம் கொஞ்சம் வலுப்பெறுது.
சரியா சொன்னீங்க. அவர் மகனை அனுப்புனதோட நிறுத்தல.
ஆமா.
மகனை அனுப்பிட்டு தானே அந்த வேலையை செய்ய முன் வராரு. அதாவது அந்த பொண்ணுக்கு தானே ஷேவ் செய்ய போறேன்னு சொல்றாரு. இதுதான் நிலைமையை இன்னும் சிக்கலாக்குது.
ஆமா.
இது எப்படி பாதுகாப்புங்கிற விளக்கத்தோட பொருந்தும்?
பொருந்தாது. இங்கதான் அந்த அப்பாவோட நோக்கம் வந்து வெளிப்படையா மாறுது, இல்லனா தெரிய வருது.
சரி.
மகனை அனுப்புனது பாதுகாப்புன்னு வச்சுக்கிட்டா கூட, ஆனா அந்த இடத்த அவர் நிரப்புறது, தானே அந்த அந்தரங்கமான உதவியை செய்ய முன் வந்தது, இது முற்றிலும் வேற ஒரு செய்தியை சொல்லுது. இது அதிகாரத்தை நிலைநாட்டுற மாதிரி, அந்த சூழலை தன் கண்ட்ரோல்குள்ள கொண்டு வர்ற மாதிரி இருக்கு.
ஒரு பெண் கணவன் இல்லாத நிலையில ஒரு பர்சனல் உதவி கேட்டிருக்காங்க.
ஆமா.
அந்த உதவியை செஞ்சிட்டு இருந்த சின்ன பையனை அனுப்பிட்டு ஒரு வயசான ஆள் அந்த பொறுப்பு எடுத்துக்கிறது உதவி செய்யற மனப்பான்மைங்கிறத தாண்டி வேற உள்நோக்கங்களை காட்டுது.
அப்போ இங்கே அந்த பவர் டைனாமிக்ஸ், அதாவது அதிகார சமநிலை உடனடியா மாறுது. பையன் இருந்தப்போ இருந்த நிலைமை வேற.
நிச்சயமா.
இப்போ அப்பா வந்தது சூழல் மொத்தமா வேற. வயசு, பாலினம், திடீர்னு வந்தது, இதெல்லாம் அந்த பொண்ணை இன்னொரு பலவீனமான நிலையில தள்ளியிருக்குமா?
கண்டிப்பா. பையன் இருந்தப்போ கூட அந்த சூழல் கொஞ்சம் அசாதாரணமானதுதான். ஆனா அப்பா வந்ததும் பவர் பேலன்ஸ் தெளிவா மாறுது.
சரி.
அப்பா ஒரு வயசு வந்த ஆண், அந்த பையனோட அப்பாங்கிற உறவு முறை, இதெல்லாம் சேர்ந்து அவருக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்குது. அந்த பெண் மறுப்பு சொல்ல முடியாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கலாம். அவரோட தலையீடுங்கிறது சும்மா ஒரு பிரசன்ஸ் இல்ல, அது ஒரு ஆக்கிரமிப்பு, ஒரு இன்ட்ரூஷன், அப்புறம் கண்ட்ரோல நிலைநிறுத்துற செயல்.
ஓ, இது ரெண்டாவது முக்கியமான பாடமா இருக்கலாம். எதிர்பாராத மூணாவது ஆளோட தலையீடு, குறிப்பா அதிகார நிலையில இருக்கிறவங்களோட தலையீடு, ஒரு சூழலோட அதிகார சமநிலையை உடனடியா மாத்தி பலவீனமானவங்கள மேலும் ஆபத்துக்குள்ளாக்கலாம். இந்த கட்டத்துல அந்த பொண்ணோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்னு நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு. ஒரு சங்கடம், ஒரு மாதிரி பயம் கூட வந்திருக்கலாம்.
ஆமா.
ஆனா கதை இதோடையும் நிக்கல. கடைசிக்கு வருவோம். அப்பா ஷேவ் செஞ்சு முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு கிளம்பி போகல. ராத்திரி பூரா அந்த பொண்ணு வீட்லயே தங்கி விளையாடுகிறார் அப்படின்னு அந்த குறிப்பு முடியுது. இந்த விளையாடுகிறார் என்ற வார்த்தை ரொம்ப ரொம்ப பொதுவா இருக்கே.
ஆமா.
இதை எப்படி அர்த்தம் எடுத்துக்கிறது? கொடுத்த தகவலை மட்டும் வச்சுக்கிட்டு என்ன சொல்ல முடியும்?
இந்த கடைசி பகுதி தான் கதையோட உச்சகட்ட டென்ஷனையும் அந்த தெளிவில்லாத தன்மையும் கொண்டிருக்கு. விளையாடுகிறார், பிளேஸ் இல்லனா ஸ்பெண்ட்ஸ் டைம்.
ஆமா.
இந்த வார்த்தையோட நேரடி அர்த்தம் விளையாடுறது இல்ல பொழுத கழிக்கிறது. ஆனா இந்த கதை நகர்ந்து வந்திருக்கிற பாதைய பாருங்க.
அசாதாரண கோரிக்கை.
அப்பாவோட திடீர் வருகை, மகனை அனுப்புறது, தானே உதவி செய்ய முன் வந்தது, இப்போ ராத்திரி பூரா தங்குறது.
ஆமா.
இந்த வரிசைக்கு பிறகு வர்ற விளையாடுகிறாருங்கிற வார்த்தைய அதோட நேரடி அர்த்தத்துல எடுத்துக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
ஆமா, அந்த சூழலோட கனத்தை அந்த வார்த்தை தாங்கலைங்கிற மாதிரி தோணுது. ஒருவேளை நடந்திருக்கக்கூடிய ரொம்ப மோசமான சம்பவங்களை, ஒரு அத்துமீறலை இல்ல துஷ்பிரயோகத்தை மென்மையா சொல்ல பயன்படுத்தப்பட்ட வார்த்தையா இருக்குமோ? ஒரு யூஃபெமிசம் மாதிரி. யூகிக்க கூடாதுன்னு நமக்கு நாமே சொல்லிக்கிட்டாலும் சூழல் அந்த யூகத்தை வலுக்கட்டாயமா தூண்டுது.
சரியா சொன்னீங்க. நாம யூகிக்க கூடாதுதான். ஆனா பகுப்பாய்வு செய்யும்போது சூழலோட வார்த்தைய ஒப்பிட்டு பார்க்கணும்.
சரி.
அவர் ராத்திரி பூரா அங்க தங்குனதே ஒரு பெரிய அத்துமீறல். அதுவே அந்த பொண்ணோட விருப்பத்துக்கு மாறா நடந்திருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல விளையாடுகிறாருங்கிற சொல் நடந்ததோட தீவிரத்தை குறைச்சு காட்டவோ இல்ல மறைக்கவோ பயன்படுத்தப்பட்டிருக்கலாம்.
இல்லனா அது அந்த மூலக்குறிப்போட ஆசிரியரோட தேர்வா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் அந்த வார்த்தையோட தெளிவின்மை வாசகர்களான நம்மள ஒரு சங்கடமான யூகிக்க வைக்கிற இடத்துல விழுது.
ஆமா.
நடந்தத முழுசா சொல்லாம, ஆனா ரொம்ப மோசமான சாத்தியங்களை நோக்கி நம்மள தள்ளுது.
ஆகா, ஒரு சின்ன உதவின்னு ஆரம்பிச்ச விஷயம் ஒரு முழுமையான கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரப்பட்டு ராத்திரி பூரா தங்குற வரைக்கும் போயிருக்கு.
ஆமா.
அந்த பொண்ணோட சம்மதம், உணர்வுகள் பத்தி எந்த குறிப்பும் இல்ல. இதுவே ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது இல்லையா?
கண்டிப்பா. அவங்களோட பார்வை, அவங்களோட உணர்வுகள், அவங்களோட அனுபவம் என்னங்கிறது மொத்தமா இந்த பகுதியில இல்ல.
சரி.
கதை முழுக்க அந்த அப்பா அம்மாவோட செயல்கள்ல மட்டும்தான் கவனம் செலுத்துது. இது அவங்களோட நிலை எவ்ளோ பலவீனமாக்கப்பட்டுச்சுனோ, அவங்களோட குரல் எப்படி நசுக்கப்பட்டுச்சுனோ காட்டுது.
இது மூணாவது முக்கியமான பாடமா இருக்கலாம். கண்ட்ரோலும் ஆதிக்கமும் நிலைநிறுத்தினதுக்கு அப்புறம் பயன்படுத்தப்படுற தெளிவற்ற மொழி பெரும்பாலும் பாதிக்கப்பட்டவரோட அனுபவத்தை மறைக்கவும் நடந்த அத்துமீறலோட தீவிரத்தை குறைக்கவும் பயன்படலாம். அந்த மௌனமே பல செய்திகளை சொல்லுது. சுருக்கமா இந்த கதைப்பகுதியை பார்த்தா, ஒரு அசாதாரண கோரிக்கை, அதை தொடர்ந்து பக்கத்து வீட்டு பையனோட உதவி, எதிர்பாராத அப்பாவோட வருகை, அவரை நிலைமையை தான் கண்ட்ரோல் எடுக்கிறது, மகனை வெளியனுப்புறது, தானே உதவியை தொடர்றது, கடைசியில ராத்திரி பூரா தங்கி விளையாடுறதுன்னு ஒரு தெளிவில்லாத முடிவு பக்கத்து வீட்டு உறவோட ஒரு இருண்ட பக்கத்தை காட்டுற மாதிரி இருக்குதே.
ஆம், இது பக்கத்து வீட்டு உறவுகள்ல இருக்கிற சிக்கல்களை, குறிப்பா நம்பிக்கை எப்படி தவறா பயன்படுத்தப்படலாம், தனிப்பட்ட எல்லைகள் எவ்ளோ முக்கியம், பலவீனமான சூழல்கள் எப்படி சுரண்டப்படலாம், எக்ஸ்ப்ளாய்டேஷன் ஆஃப் வல்னரபிலிட்டி, இதெல்லாம் அப்பட்டமா காட்டுது. அந்த எதிர்பாராத விருந்தாளி, அதாவது அப்பா ஒரு சந்தர்ப்பவாதியா, ஆப்பர்ச்சுனிஸ்டா செயல்பட்டு நிலைமைய தனக்கு சாதகமா மாத்திக்கிட்ட மாதிரி தெரியுது.
சரி.
நம்பிக்கை உதவின்னு ஆரம்பிக்கிற உறவுகளை கூட சில பேரால எப்படி ஆபத்தானதா மாத்தப்படலாங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
இந்த அலசல் உங்களுக்கும் இதை கேட்கிறவங்களுக்கும் ஏன் முக்கியமானதா இருக்கணும்? நாம எல்லாருமே பக்கத்து வீட்டுக்காரங்களோட பழகுறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிறோம்.
ஆமா.
ஆனா அந்த உறவுகளோட அடிப்படை என்ன? நாம வைக்கிற நம்பிக்கை எந்த அளவுக்கானது? நமக்கும் மத்தவங்களுக்கும் இடையில இருக்கிற அந்த கண்ணுக்கு தெரியாத எல்லைக்கோடுகளை பத்தி நாம எப்போதாச்சும் யோசிச்சிருக்கோமா?
இது மாதிரி பகுப்பாய்வுகள் நம்மளோட இயல்பான அனுமானங்களை, அசம்ஷன்ஸ கேள்வி கேட்க வைக்குது. பக்கத்து வீட்டுக்காரங்கன்னா இப்படிதான், இல்ல இந்த உதவி சாதாரணமானதுதான் நாம சுலபமா எடுத்துக்கிற விஷயங்களை மறுபரிசீலனை செய்ய இது தூண்டுது. தனிப்பட்ட தொடர்புகள்ல குறிப்பா உதவி கேட்கும் போதும் செய்யும் போதும் எழுதப்படாத விதிகள் என்ன, அதுல ஒளிஞ்சிருக்கிற சாத்தியமான ஆபத்துகள் என்னங்கிறத பத்தி யோசிக்க இது ஒரு வாய்ப்பு தருது.
சரி.
இத பயமுறுத்துறதுக்காக இல்ல, மாறா ஒரு விழிப்புணர்வோட இருக்கிறதுக்காக. இறுதியா உங்களுக்கான ஒரு சிந்தனை. இந்த கதைப்பகுதி நம்ம மனசுல என்ன மாதிரியான ஆழமான கேள்விகளை எழுப்புது? நம்மளோட அன்றாட வாழ்க்கையில நாம சந்திக்கிற மனுஷங்களோட உறவுகள்ல, அது பக்கத்து வீட்டா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம், வெளிப்படையா தெரியாத என்னென்ன எதிர்பார்ப்புகள், அழுத்தங்கள் இல்ல அதிகார போராட்டங்கள் மறைஞ்சிருக்கலாம்.
நல்ல கேள்வி.
சாதாரணமா தோன்ற ஒரு சூழ்நிலை எப்போ, எப்படி, யாரோட செயலால சிக்கலானதா இல்ல ஆபத்தானதா மாறும் சாத்தியம் இருக்கு. இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.